Subscription பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு Subscription அப்படின்ற ஆப்ஷன் வந்துட்டு இருக்கும். இப்போ நம்ம ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க பிளானோட டீட்டெயில்ஸ் வந்துட்டு நமக்கு இங்கே ஷோ ஆகும். இன்கேஸ் நம்ம நியூ சைட்க்கு ஆட் பண்ணணும் அப்படின்னாலுமே நம்ம இங்கே பிராண்ட் நேம் வந்துட்டு கொடுத்துட்டு நியூ சைட் வந்துட்டு நம்ம ஆட் பண்ணி அதுக்கும் நம்மளோட டேஷ்போர்டோட இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க முடியும். சேம் நம்ம பிளானோட டீட்டெயில்ஸ் வந்துட்டு ஷோ ஆகும். ஸோ அதை நம்ம செலக்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் வந்துட்டு கொடுத்துட்டு பே நவ் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம பேமெண்ட் கேட்வேல வந்துட்டு பேமெண்ட் வந்துட்டு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நியூ சைட் வந்துட்டு ஆட் பண்ணதும் நமக்கு இங்கே சைட்டோட டீட்டெயில்ஸ் வந்துட்டு நமக்கு ஷோ ஆகும். நம்ம ஆட் பண்ணியிருக்க சைட் டீட்டெயில்ஸ் வந்துட்டு இங்கே ஷோ ஆகும். இன்கேஸ் நம்ம ஆட் அண்ட் பிளான்ஸ் வந்துட்டு ஏதாவது ஆட் பண்ணோம் அப்படின்னாலுமே நம்ம இங்கே ஆட் பண்ணிக்கலாம். நம்மளோட பிளான்ஸை வந்துட்டு ரெனியூ பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம இங்கே ரெனியூ பிளான் அப்படின்ற ஆப்ஷன் வந்துட்டு இருக்கும். அதில் நமக்கு பிளானோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷோ ஆகும். நம்ம பிளான்ஸ் வந்துட்டு ரெனியூ பண்ணிக்கலாம் இது மூலமா. இப்போ நம்ம பிளான்ஸ் வந்துட்டு ரெனியூ பண்ணோம் அப்படின்னா நெக்ஸ்ட் அந்த பிளான் வந்துட்டு நம்மளோட சப்ஸ்கிரிப்ஷன்ல கியூல ஆட் ஆயிரும். அடுத்தது சப்ஸ்கிரிப்ஷனோட Payment History. இப்போ நம்ம எந்த பிளான் வந்துட்டு எடுத்திருக்கோம், அதோட ஸ்டேட்டஸ் வந்துட்டு என்ன அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நமக்கு இங்கே ஷோ ஆகும். நம்ம பேமெண்ட் பண்ணியிருக்க இன்வாய்ஸையும் நம்ம இங்கே பிரிண்ட் ஆப்ஷன் மூலமா பிரிண்ட் பண்ணி எடுத்துக்க முடியும். இது மாதிரி நம்மளோட வெப்சைட்டோட சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம இங்கே மெயின்டைன் பண்ணிக்கலாம்.